ஆ அதெல்லாம் ரெஸ்கியூ டீம் நீங்கள் கரெக்டாக நிப்பாட்டி வச்சுக்கோ. இங்கே கிரவுண்டில் இங்கே பாரு, இங்கே பாரு, பிளாஸ்டிக் இருக்குது பாரு. நீங்கள் என்ன செய்கிறீங்க? உங்களால் எந்த பேப்பர்ஸ் பிளாஸ்டிக்ஸ் எதுவுமே கிரவுண்டில் இந்த பாரு செப்பல் இருக்குது பாருங்க, இந்த ரெண்டு செப்பல் இருக்குது பாருங்க. கம்ப்ளீட்டாக எல்லாமே கிளியர் பண்ண. ஒரு நிமிஷம் ராகவன், சுந்தர், ராகவன், ஒரே ஒரு செகண்ட். எந்த காலையும் ரிட்டர்ன் விடக்கூடாது. நம்முடைய காவல்துறையினுடைய உயர் அலுவலருடைய உத்தரவு, ரிட்டர்ன் வரக்கூடாது. ரிட்டர்ன் வந்தால் இந்த ஒரு ஒன் ஒன் மினிட் இந்த சண்முக ராஜேஸ்வரன் ஐபிஎஸ் பேசுகிறாங்க.
நம்மளுடைய செக்டார் ஆஃபீஸர்ஸு, செக்டாரில் இருக்கிற ஆஃபீஸர்ஸு, அது எஸ்பெஷலி அந்த க்ளோசிங் பாயிண்டில் இருக்கிற ஆஃபீஸர்ஸு காலையில் ரிட்டர்ன் வராமல் விடாமல் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அங்கே ஒரு ஒரு ப பேரிக்கேடோ இல்லைன்னா ஒரு இது போட சொல்லியிருக்கோம். அது மாதிரி போட்டு அது அப்படியே க்ளோசிங் பாயிண்டில் உள்ள முடிவுற இடத்துக்கு கொண்டு போகணும். திருப்பி இங்கே இந்த எரேனா உள்ள திருப்பி வராமல் பாத சொல்லணும் அதை.
இந்த ரெஸ்கியூ டீம்னா இந்த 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 பாரு, இந்த இது கிழிஞ்ச இந்த கம்பி மட்டும் இருக்குது பாருங்க, அதை கிளியர் பண்ணிக்கோங்க கொஞ்சம். ஒரு சின்ன ஸ்கிராப்ஸ் கூட வரக்கூடாது. அதை எடுத்துருப்பா அந்த இதை. ஆ அந்த இதை இதை எடுத்து ஃப்ரேம் எடுத்துருங்க, அந்த இதை கட் பண்ணி எடுத்துருங்க. ஒரு சின்ன இது கூட வரக்கூடாது. ரொம்ப சேஃப்டி தான் ரொம்ப முக்கியம், பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். உலகமே இதை வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. நம்ம மாவட்ட நிர்வாக மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் காவல்துறை அலுவலர்கள் எல்லாரும். ஆமாம், அதையும் அதையும் இந்த இது பண்ணியிருக்கப்பா. ரெஸ்கியூ டீம் இதை எடுத்துருங்க, கட் பண்ணிக்கோங்க.